வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு தமிழ் இரண்டாம் தாளில் வினாயன் 38 படிவம் நிரப்புதல் கேட்பாங்க. அதில் மூன்று விதமான படிவங்கள் இருக்குது. ஏற்கனவே பணம் எடுக்கும் படிவம் வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ பணம் செலுத்தும் படிவத்தில் உங்களுக்கு வினா எப்படி இருக்கும், அதில் எப்படி 5 மதிப்பெண் முழுசாக வாங்குறதுங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு வினா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைமதி தனது வங்கி கணக்கில் ரூபாய் 10,000 பணம் செலுத்த தேர்வர் தன்னை நிறைமதியாக பாவித்து படிவத்தை நிரப்புக அப்படிங்கிறது தான் வினா. அதில் எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு கொடுக்கப்படுற படிவம் வந்து இப்படி தான் இருக்கும். மூன்று படிவங்களுமே உங்களுடைய வினாத்தாளில் வந்து சேர்த்து பின் பண்ணியிருப்பாங்க. உதாரணத்திற்கு பேஜ் நம்பர் 1ல் வந்து தொடர்வண்டி முன்பதிவு செய்யக்கூடிய படிவம் இருக்கும். பேஜ் நம்பர் 2ல் வந்து பணம் எடுக்கும் படிவம் இருக்கும். அதுக்கு கீழே தான் பணம் செலுத்தும் படிவம் இருக்கும். அந்த பணம் செலுத்தும் படிவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதில் நீங்கள் நிரப்ப வேண்டிய பகுதி வந்து முதல்ல கிளைன்னு கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம ஏதாவது ஒரு மாவட்டத்தோட பேர் போட்டுக்கலாம். தேனி மாவட்டம்னு நான் போட்டிருக்கேன், தேனி. பக்கத்தில் நாள்னு இருக்கும். அந்த நாளுங்கிறதுல தேதி, என்னைக்கு தேதியில் பரீட்சை எழுதுறீங்களோ அன்னைக்கு தேதியை கூட நீங்கள் போட்டுக்கலாம், தவறு கிடையாது. 18/3/2019. அதே மாதிரியே இந்த பக்கமும் தேதி 18/3/2019. அடுத்த இடம்னு போட்டிருக்கிறதுல இடம் தேனி. சேமிப்பு கணக்கு எண் அப்படின்னு போட்டு ஒரு கட்டம் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து 1 2 3 4 5 6 7, நான் ஒரு 7 டிஜிட் நம்பர் போட்டிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி போட்டுக்கலாம். அந்த இடத்துல தயவு செய்து உங்களுடைய தேர்வு எண்ணை மட்டும் நீங்கள் என்ன செய்யக்கூடாதுன்னா குறிப்பிடக்கூடாது. சேமிப்பு கணக்கு எண் அதே மாதிரி இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் நம்ம 1 2 3 4 5 6 7ன்னு கொடுத்துருக்கோம். கீழே ஒரு பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, கட்டம் கட்டமாக போட்டு அந்த பாக்ஸில் தான் நீங்கள் அந்த நம்பர் போடணும். மேலே கோடு கொடுத்துருக்கனால நான் அதில் போட்டிருக்கேன், அதுவும் தவறு கிடையாது. அடுத்து பெயர்னு கொடுத்துருக்க இடத்துல நிறைமதி, தேர்வர் தன்னை நிறைமதியாக பாவித்து அப்படிங்கிறதெல்லாம் வினா அப்படிங்கிறனால நம்ம அந்த பெயருங்கிறதுல நிறைமதி அப்படிங்கிறத நிரப்புறோம். கீழே ரூபாயின்னு எழுத்தால் எழுதியிருக்கிறதுல 10,000 அப்படின்னு எழுத்தால் எழுத வேண்டும். அதே மாதிரியே இந்த பக்கமும் ரூபாயின்னு போட்டிருக்கிறதுல 10,000ன்னு எழுதுறோம். அதுக்கு கீழேயே நிலையான கணக்கு எண்ணு கொடுத்துருக்காங்க. நமக்கு நிரப்ப சொல்லியிருக்கிறது சேமிப்பு கணக்கில் தான் நிரப்ப சொல்லியிருக்காங்க. அதனால நிலையான கணக்கு எண்கிறதுல நீங்கள் எழுத தேவையில்ல. கீழே வந்து காசோலை எண், பெறப்பட்ட வங்கி கிளை, தொகைன்னு கொடுத்துருக்காங்க. அந்த கட்டத்தை வந்து நம்ம நிரப்பக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அது காசோலை செக் புக்கு, நம்ம செக்கு கொடுத்து பணம் செலுத்துகிறோம் அப்படின்னம்னா தான் அந்த கட்டத்தை நிரப்பணும். அதை நிரப்பிடாதீங்க. அதே மாதிரி செலுத்துபவர் கையொப்பம், இந்த சைடு வந்து எழுத்தர் கையொப்பம்னு இருக்குது. எழுத்தர் கையொப்பத்தில் நீங்கள் கையெழுத்து போடக்கூடாது. செலுத்துனர் கையொப்பம்ங்கிறதுல மட்டும் நிறைமதி அப்படின்னு என்ன பெயர் கொடுத்துருக்காங்களோ அந்த பெயர் எழுதணும். அதே மாதிரி இந்த டெனாமினேஷன் போடுறதுக்கு பணம் நம்ம எவ்வளோ வச்சுருக்கோன்றதை எழுத சொல்லுவாங்க. அவங்க மதிப்பு கொடுத்துருக்காங்கன்னா அந்த மதிப்பின்படி நீங்கள் நிரப்பணும். அப்படி கொடுக்கல அப்படின்னு பார்த்தோம்னா 10,000ன்னு கொடுத்துருக்காங்கன்னா நான் 20 500 ரூபா நோட்டு வச்சிருக்கதா சொல்லி 10,000ன்னு போட்டிருக்கேன். மொத்தம் அப்படிங்கிறதுல 10,000ன்னு நிரப்பணும். வேறு எந்த இடங்கள்லையுமே நீங்கள் அதிகபட்சமாக எதையுமே என்ன செய்யக்கூடாதுன்னா எழுதக்கூடாது. இந்த படிவத்தை பார்த்துக்கோங்க. இதே போலவே இப்போ எழுதுனீங்க அப்படின்னு பார்த்தோம்னா முழு மதிப்பெண் 5 மதிப்பெண்கள் நீங்கள் பெறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரிவிங்க. அடுத்து உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோ தேவைங்கிறத கீழே கமெண்ட்டில் கண்டிப்பாக குறிப்பிடுங்க. நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.